விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்கிட்ட 2027 சட்டமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகளை எதிர்த்து நடிகர் vijay களமிறங்குவார், அதே நேரத்துல தனித்து போட்டியிட மாட்டார் அப்படின்லாம் பேசப்படுது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டதுக்கு அதற்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக அதிமுகவை எதிர்த்து அரசியல் செஞ்சாதான் கட்சியை வளர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் விஜய்க்கு இருக்கு. அதே சமயம் அந்த இரு கட்சிகளையும் எதிர்த்து உருவான மதிமுக, பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாமே 8 முதல் 10% மேல தாக்கு பிடிக்க முடியல. 25% வாக்குல ஒரு கட்சி பெற்றாதான் அந்த கட்சி ஆட்சி அமைக்கிறத குறித்தோ திராவிட கட்சிகளுக்கு எதிரான கட்சி அப்படின்னு தன்னை நிலைநிறுத்தி கொள்ள முடியும். தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்த உடனேயே 25% வாக்குகளை பெறக்கூடிய சூழல் இப்போதைக்கு இல்லை. எனவே நடிகர் vijay கூட்டணி அமைச்சே ஆகணும், அவர் அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு thirumavalavan சொல்லியிருக்காரு. மேலும் விசிகா கட்சி தலைவர் தொல் thirumavalavan அவர்கள்கிட்ட 2027 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு vijay அழைப்பு விடுத்தார்னா நீங்க பரிசீலிப்பீங்களா அப்படின்னு கேட்டதற்கு அதற்கு அவர் சொல்லும் போது, இதை நான் ப்ரீ மெச்சூர் கேள்வியா தான் பாக்குறேன். நாங்க திமுக கூட்டணியில இருக்கோம், அதை விட முக்கியமா இந்தியா கூட்டணியில இருக்கோம். அகில இந்திய அளவுல நாங்கள் நினைச்ச மாற்றத்தை இன்னும் உருவாக்கல, அந்த டார்கெட்டை எட்ட முடியாத சூழல்ல நாங்க இலக்க பாதியிலே விட்டுட்டு எங்களால வேறொரு நிலைப்பாட்டை எடுக்கவே முடியாது அப்படின்னு தொல் thirumavalavan பதிலளிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.